Aalaya deepam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், ஜோதிடர் மற்றும் பக்தி சொற்பொழிவாளர். Aalaya deepam channel மூலமாக உங்களோட ஒரு பயனுள்ள தகவலை பகிர்ந்து கொள்ள போகிறேன். நம்மில் பல பேருக்கு அவங்களுடைய ஜாதகம் எழுதப்படாமல் இருந்திருக்கலாம், அவர்கள் பிறந்த நேரம் அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரிந்திருந்தாலே போதும், அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு எளிய வழிபாடு, இல்லத்திலிருந்தே செய்யக்கூடிய வழிபாடு, சிறந்த பலனை தரக்கூடிய வழிபாடு, இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இது உங்களுடைய நட்சத்திரத்தின் தெய்வங்களை கொண்டும் அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியை கொண்டும் இந்த வழிபாடுகள் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது நிச்சயம் பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். Aalaya deepam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களிடத்தில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் யாரோ ஒருவருக்கு இது பயனுள்ளதாக அமையும். பொதுவான 5 விஷயங்களுக்கு நான் ஆன்மீக ரீதியான வழிபாடுகளை சொல்ல போகிறேன். தன வரவுக்கு, கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறுவதற்கு, நோய் தீர்ந்து தேகபலம் பெறுவதற்கு, வேலை வியாபாரத்தில் சிறந்து விளங்குவதற்கு, காரியத்தில் வெற்றியை பெறுவதற்கு, இந்த 5 விஷயங்களுக்கும் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்கின்ற விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு யாரை வழிபடலான்னு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குறித்த பொதுவான விவரங்களை நாம் பார்க்க போகிறோம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய இல்லத்தில் பூஜை அறையில் கட்டாயம் இருக்க வேண்டிய தெய்வத்தின் படம் முருகப்பெருமான். விசாக நட்சத்திரம்னாலே முருகன் தான். ஏன்னா முருகன் பிறந்த நட்சத்திரம் விசாகம். உங்களுடைய நட்சத்திரத்தின் அதிதேவதையாகவும் முருகப்பெருமானே இருக்கிறதுனால கட்டாயம் முருகன் வழிபாடு நீங்கள் எப்போதும் செய்ய வேணும். ஜென்ம நட்சத்திரம் மாதா மாதம் விசாகம் வரக்கூடிய நாளன்னைக்கு முருகப்பெருமானை வழிபட வழிபட ஏற்றமான வாழ்க்கை உண்டாகும். அதே மாதிரி விசாகம் நட்சத்திரத்தின் தெய்வம் இந்திராக்னி. இந்திராக்னி என்பவர் இந்திரலோகத்தில் அக்னி காரியங்களை செய்யக்கூடிய புரோகிதர். இந்த இந்திராக்னி உங்களுக்கு தெய்வமாக வர்றதுனால முடிந்தவரை ஆலயங்களில் ஹோமமோ யாகமோ நடக்கும் பொழுது அந்த ஹோமத்திலோ யாகத்திலோ சென்று நீங்கள் கலந்து கொள்ளலாம்.
அந்த ஹோமத்திற்கும் யாகத்திற்கும் வேண்டிய பொருட்களை உங்களால் என்ன இயன்றது வாங்கி தர முடியுமோ அதை நீங்கள் வாங்கி கொடுத்து அதில் உங்கள் பங்காக நீங்கள் சேர்க்கலாம். இப்படி தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டே வர வர விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவுவதை உங்களால் உணர முடியும். உங்களுடைய நட்சத்திரத்தின் யோகினி சாமுண்டி, பைரவர், ருரு பைரவர். இதுவரைக்கும் நம்ம தெய்வம் அதிதேவதையெல்லாம் பார்த்தோம். விசாகம் நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் பொதுவான 5 காரியங்களுக்கு எந்தெந்த தெய்வத்தை வணங்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதில் முதல்ல தனவரவு. எப்போதும் கையில் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கணும், பணவரவு எப்போதும் சீராக இருக்க வேண்டும்னு நினைச்சிங்க அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி. செல்வத்தின் அதிபதி லக்ஷ்மி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். இந்த லக்ஷ்மி தாயாரை அனுஷம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று நீங்கள் சென்று வழிபாடு நடத்துனீங்க அப்படின்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணத்தட்டுப்பாடு என்பது வரவே வராது. இந்த அனுஷம் நட்சத்திரம் நாள் வரக்கூடிய நாளன்று இல்லத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு நெய் விளக்கு ஏற்றி உங்களுக்கு தெரிந்த லக்ஷ்மி ஸ்தோத்திரங்களெல்லாம் சொல்லி வெண்பொங்கல் நெய்வேத்தியம் செய்து நீங்களும் உண்டு பிறருக்கும் விநியோகம் செய்யலாம். வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தவறாது தாம்பூலம் கொடுத்து அனுப்புவது என்பதை நீங்கள் கட்டாயம் கடைபிடித்து கொண்டே வந்தீங்க அப்படின்னாலே இல்லத்தில் தரித்திரம் என்பது இருக்காது, செல்வ செழிப்பு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்து படிக்கும் வயதில் இருக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் படிப்பில் நன்றாக கவனம் செலுத்தி படித்து நல்ல தேர்ச்சி பெறணும் அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இந்திராணி. இந்த இந்திராணி என்பவள் சப்த கன்னிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய தேவி. அதனால இந்த இந்திராணியை நீங்க வணங்கணும் அப்படின்னா அம்மன் ஆலயத்தில் சப்த மாதர்கள் இருப்பாங்க, அங்கு சென்று இந்திராணியை நீங்கள் வணங்கலாம். இந்த தேவியை நீங்கள் அவிட்டம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று சென்று வழிபாடு நடத்துவது மிகவும் விசேஷமானது. இல்லத்தில் இருந்தபடியே நீங்கள் அவிட்டம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வைத்து இந்திராணி குறித்த ஸ்லோகங்கள் தெரிஞ்சா நீங்க சொல்லி மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு வழிபாடு நடத்தலாம். இந்த அம்பிகைக்கு தக்காளி சாதம் நெய்வேத்தியம் செய்து நீங்களும் உண்டு பிறருக்கும் விநியோகம் செய்வது மிகவும் உகந்தது. அடுத்து தேக பலம் பெறுவதற்கு, நோயின்றி வாழ்வதற்கு விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அஸ்வினி குமாரர்கள்.
இந்த அஸ்வினி குமாரர்கள் ஆயுர்வேதத்தின் தெய்வமாக இருக்கக்கூடியவர்கள். இந்த அஸ்வினி குமாரர்களை அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று நீங்கள் வழிபாடு நடத்த வேண்டும். இவர்களுக்குன்னு தனித்த ஆலயங்கள் கிடையாது. உங்களுடைய பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து அஸ்வினி குமாரர்களை நினைத்து நீங்கள் தியானம் செய்து அவர்களுடைய ஸ்லோகத்தை 108 முறை சொல்லி நீங்கள் வழிபாடு நடத்த நடத்த உங்கள் நோய் நொடியெல்லாம் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிப்பதை நீங்கள் உணர முடியும். அவர்களுக்கான தியானங்கள் செய்யும் பொழுது நெய்வேத்தியமாக முந்திரி பருப்பை வைத்து நீங்கள் நெய்வேத்தியம் செய்யலாம். அதை நீங்கள் உண்டு வர வர உங்களுடைய தேகபலம் அதிகரிப்பதை நீங்கள் உணரலாம். அடுத்தது தொழில். அது வேலையாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் சுமூகமான சூழல் நீங்கள் செய்கின்ற வேலையில் தொழில் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன். ஐயப்பனுக்கு உகந்த நாள் உத்திரம் நட்சத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் ஆலயம் சென்று நீங்கள் வழிபாடு நடத்தலாம். அல்லது சனிக்கிழமையில் ஐயப்பனுடைய ஆலயம் சென்று அங்கு நீங்கள் வழிபாடு நடத்துவதும் உங்களுடைய தொழில் ரீதியான பிரச்சனைகள் தீருவதற்கு அது மிகவும் உகந்ததாக இருக்கும். இல்லத்தில் இருந்தபடியேவும் நீங்கள் ஐயப்பனை நீங்கள் வழிபாடு நடத்தலாம். ஐயப்பனுக்கு எந்தெந்த முறையில் வழிபாடுகள் நடத்த வேண்டும், எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் என்ற முறைகள் இருக்கு. அதன்படி நீங்கள் அனுஷ்டிப்பதா இருந்தால் ஐயப்பனை இல்லத்தில் இருந்தபடியே கூட நீங்கள் அனுஷ்டிக்கலாம். மாதுளை பழத்தை நெய்வேத்தியமாக வைத்து வணங்குவது மிகவும் விசேஷ பலனை உங்களுக்கு ஈட்டுத்தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எடுத்த காரியத்தில் எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி வெற்றி அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதலில் வணங்க வேண்டிய தெய்வம் அக்னி பகவான். அக்னி பகவானுக்குன்னு சில ஆலயங்கள்ல தனித்த சன்னதிகள் உண்டு. அந்த மாதிரி ஆலயங்கள் பக்கத்துல உங்களுக்கு இருக்கு அப்படின்னா எந்த காரியம் தொடங்குவதற்கு முன்பும் அங்கு சென்று நீங்கள் வழிபாடு நடத்தலாம். அப்படி ஆலயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னாலுமே இல்லத்தில் இருந்தபடியே நீங்கள் விளக்கேற்றி வைத்து அதை அக்னி பகவானாக மனதார நினைத்து உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்கள் சொல்லி பேரிச்சம்பழத்தை நெய்வேத்தியம் செய்து நீங்களும் உண்டு பிறருக்கும் விநியோகம் செய்யலாம். இந்த அக்னி பகவானை வணங்குவதற்குன்னு குறிப்பிட்ட நாட்கள் இருக்கா அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று நீங்கள் வழிபாடு நடத்தணும். மாதா மாதம் கார்த்திகை நட்சத்திரம் வரும் பொழுது அக்னி பகவானுக்குன்னு நீங்கள் வழிபாடு நடத்த நடத்த நீங்கள் செய்கின்ற காரியத்தில் தங்கு தடை ஏதும் இன்றி நினைத்த காரியம் நினைத்தபடி ஈடேறி முடியும். இதுவரையிலும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவான 5 விஷயங்களுக்கு எந்த தெய்வத்தை எப்படி வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க.
செய்து பாருங்கள், நிச்சயம் நன்மை உண்டாகும். உங்களுக்கு தெரிந்தவர்கள் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நிச்சயம் அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.